KOVILPATTI அருகே செண்பக மலர் அறக்கட்டளையின் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ஐயனேரி கிராமத்தில் செண்பக மலர் அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, போர்வை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் செண்பகமலர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் வெங்கடேஷ் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் குருவிக்குளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இலசை தேவராஜ், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் நீலகண்டன், அம்மா பேரவை ஒன்றிய இணைச் செயலாளர் காமாட்சி, எம்ஜிஆர் இளைஞரணி மன்ற செயலாளர் ஞானசெல்வம், ஐயனேரி கிளை செயலாளர் வைரமுத்து, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் போத்திராஜ், கடம்பூர் விஜி, கடம்பூர் மாயா துரை, கோபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேசுகையில், ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம். அதிலே மாற்றுத்திறனாளிகள் என்று சொன்னால் அவர்கள் நிலை போனவர்கள்தான், ஒரு மனிதாபிமான செயலாக இருக்கின்றவர்கள். அவர்களுக்கு வேண்டிய பணிகளை, செயல்களை, கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆரோக்கியமாக இருக்கிறவர்கள், எந்த ஒரு குறைபாடும் இல்லாதவர்கள், இன்னும் சொல்ல போனால் வசதி வாய்ப்புகள் இருப்பவர்கள் கூட சுயநலத்தோடு வாழ்கின்ற காலம்தான் என்றார்.